படிக்கிறீங்க?
எங்க படிக்கிறீங்க?
நான் வந்து
தோற்றேனே சல்லடை கண்ணாக நெஞ்சமும் புண்.
நாடகமாடிய பாடகன் நேரத்துல எட்டி போற தூரத்து.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
எங்கேருந்து வரீங்க?
ஹட்டன்.
கட்டணிலேருந்து வரீங்க.
மனதோடு பேச மார்கழி.
தாய் தமிழ் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். ஏன் இங்கே நிற்கிறோம்னா Zee Tamil சரிகமபா நிகழ்ச்சியின் சீசன் ஃபைவுக்கான குரல் தேடல் எங்களோட யாழ்ப்பாணத்தில் நடக்குது. எங்களோட யாழ்ப்பாணத்தை ஈழ குயில்கள் இதெல்லாம் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறதுக்காக வந்திருக்கணும். அது அது சம்மந்தமாக தான் இந்த காலம் அமைய போகுது. வாங்க வீடியோக்கு போகலாம். வீடியோ போகலாம். நான் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. ஆதரவு தாங்க. அப்படியே காலையை திறந்து பார்ப்போம். Zee Tamil season five Sa Re Ga Ma Pa Ayngaran media தான் இதை ஆர்கனைஸ் பண்ணி செய்யுது. இதில் வந்து போட்டியாளர்கிட்ட பேர்கள் வந்து பதியப்பட்டு அவைகளில் வந்து அங்கே செலெக்ஷனுக்கு வந்து த தள்ளப்படுது. அந்த வேலை எல்லாரும் வாராக்கள் எல்லாரும் வந்து பேர்களை பதிஞ்சு கொண்டிருக்கணும். இன்றைக்கு பாட்டு செலெக்ஷனுக்கு Zee Tamil செலெக்ஷனுக்காக எங்களோட உறவுகள் வந்து இங்கே வந்திருக்கணும். எல்லாருமே வந்து ஆடியோ செலெக்ஷனுக்கு தான் வந்திருக்கணும். இது வந்து முதலாவதாக நடக்கிற செலெக்ஷன். இது இந்த செலெக்ஷன் முடிஞ்சு இன்னொன்று செகண்ட் ஒன்று நடக்கும். செகண்ட் ஒன்று தேர்ட் ஒன்று நடந்து தான் இதில் செலக்ட் பண்ணப்பட்டு இந்தியாவுக்கு பாட போயினோம். அந்த வேலை இது வந்து முதலாவது செலெக்ஷன்.
வணக்கம்.
எங்கேருந்து வரீங்க?
நான் ஊரல் மேற்கு சுன்னாகத்துலேருந்து வரேன்.
இது வரைக்கும் எத்தனை ஆடிஷன் கலந்துருப்பீங்க?
இதுவரைக்கும் ஒரு நாலு அஞ்சு காம்படிஷனில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறேன். சரிகமபா இது ரெண்டாவது தடவை இங்கே நடக்கிற ஆடிஷனில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். இந்தியாவுக்கு போகிற அளவுக்கெல்லாம் டேலண்ட் இருக்கும்னு கேட்டிங்கன்னா அது இல்லை.
நீங்கள் எங்களோட உள்ளூரில் இருக்கிற எங்களோட யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பாட்டு கட்சி பாட்டு கோஷ்டி குழுக்களோட நீங்கள் கலந்து கொண்டு
இல்லை இல்லை அப்படி கொஸ்டியில் போய் கலந்து பாடினது இல்லை. எங்களோட வீட்டு ஃபங்க்ஷனுகள் அப்படின்னா அந்த கரோக்கியல் அது எல்லாம் பாடியிருக்கிறேன். மற்றபடி அந்த பேண்டில் பாடினது இல்லை.
ஒரு பாட்டு ஒன்று படித்து காட்ட முடியுமா?
இன்றைக்கு என்ன பாட்டு படிக்கிறதா இருக்கிறீங்க?
இன்றைக்கு அவங்களோட செலெக்ஷன் தானே, அவங்க கேட்பாங்க. இப்போ கர்நாடிக் படிக்கிறதுனா கர்நாடிக்கில் படிக்கிறது, இல்லாட்டிக்கு வெஸ்டர்ன்டா வெஸ்டர்ன், அப்படி ஏதாவது ஒரு.
சரி, உங்களுக்கு நல்லா வரக்கூடிய பாட்டு என்ன படிச்சு காட்டுங்க.
ஓகே.
முன்தினம் பார்த்தேனே, பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக நெஞ்சமும் புண்ணானதே. இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்குதான் போனேனோ, நாட்களும் வீணானதே. வானத்தில் நீ வெண்ணிலா, ஏக்கத்தில் நான் தேய்வதா, இப்போதே என்னோடு வந்தால் என்ன, ஊர் பார்க்க ஒன்றாக சென்றால் என்ன, இப்போதே என்னோடு வந்தால் என்ன, ஊர் பார்க்க ஒன்றாக சென்றால் என்ன. முன்தினம் பார்த்தேனே, பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக நெஞ்சமும் புண்ணானதே.
நன்றி நன்றி, வாழ்த்து, உங்க வெற்றி
Thank you
கதைக்கும் போது சாதாரணமாக இருந்துச்சு, பாடும்போது டிஃப்ரெண்ட் நல்லா இருந்தது.
பெற வாழ்த்துக்கள்.
thank you.
அப்படிங்களா முதல்ல வாய்ஸில்?
ஓ அனுப்பியிருந்தேன். ஆனால் என்றைக்கு வந்து ரிப்ளை வர இல்லை, மெசேஜ் வேற இல்லை. ஆனால் இதில் போட்டிருந்தவங்க எல்லாரும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், எல்லாரும் பெற சொல்லி தான் போட்டிருக்கிறாங்க.
ஓகேண்ணா, சரி, வா, வாழ்த்துக்கள்.
ம் Thank you.
வணக்கம், நான் கஜினா, எஃப்னால இருந்து வரேன்.
உங்களோட பேர் என்ன? ஓகே, இப்போ குரல் தேர்வுக்கு வந்து முதல்ல நீங்கள் மெசேஜ் அனுப்பினீங்களா வாட்ஸ்அப் மூலமாக?
ஆமாம், அனுப்பி நேம் நம்பர் எல்லாம் கேட்டிருந்தாங்க.
என்ன சொன்ன? ஓகே, இங்கே என்ன பாட்டு பாட போகிறீங்க?
இங்கே தாலாட்டும் பூங்காற்று பாட போகிறோம்.
சரி, இந்த பாட்டை பாடி காட்டுங்க.
ஆ ஆ தாளாட்டும் பூங்காற்று நான் அல்லவா, நீ கேட்டு பாராட்டு ஓ மன்னவா, வருவாயோ வாராயோ ஓ நெஞ்சமே, ஓ நெஞ்சமே, என் நெஞ்சமே உன் தஞ்சமே, தாளாட்டும் பூங்காற்று நான் அல்லவா, நீ கேட்டு பாராட்டு ஓ மன்னவா.
ஓகே, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
வாழ்த்து பெற எங்கண்ட வாழ்த்துக்கள்.
Thank you thank you thank you.
சூப்பராக வாழ், வெற்றி பெற வாழ்த்து.
Lay level வரைக்கும் ஸ்கூலில் படித்தேன் நான். இப்போ வெட்டிங் பண்ணிட்டு வீட்டில் இருக்கு.
ஓகே, வெற்றியுடைய வாழ்த்துக்கள்.
Thank thank you.
அப்ப வீட்டில் பிரச்சனை இல்லையா பாட்டை?
இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்ல சப்போர்ட்.
ஆ ஓகே, நன்றி.
வணக்கம் அம்மா, எங்கேருந்து வந்திருக்கீங்க?
வணக்கம். மாங்குளத்துலேருந்து.
மாங்குளத்துல வந்திருக்கீங்க.
பிள்ளை பேர் என்ன?
ரஷ்மி.
பின்ன எதுல வந்த நீங்க?
ஆ,
எதுல வந்த நீங்க?
ஆட்டோ பஸ்ஸில்.
ஆ.
இங்கே பாட்டு செலெக்ஷனுக்கு வந்தீங்களா?
ஓ,
உங்களுக்கு எப்படி தெரியும் இங்கே போட்டி நடக்குதுன்னு சொல்லி? குரல் தேடல் நடக்குதுன்னு எப்படி தெரியும்?
டிக்டாக்ல இருந்து தான்.
நீங்கள் வேறு வேறு இடத்த போய் பாட்டு படிக்க போயிருக்கீங்களா?
ஓ,
எங்கெங்கே போயிருக்கீங்க?
கலை யாழிசை கலையத்தில் போய்.
இங்கெல்லாம் போயிருக்கீங்க. எத்தனை வயசு அம்மாக்கு?
நான் பதினொன்று.
பதினோரு வயசு. வீட்டில சப்போர்ட் ஆகும்ல அப்படி பாட்டு படிக்க போகிறதுக்கு? ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்ட முடியுமா அண்ணாக்கு? படிச்சு காட்டுங்க.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம், சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட, சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட, புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம், பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள ஏடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
நன்றி அம்மா, நீங்கள் வெற்றி பெற எங்களோட வாழ்த்துக்கள். மனமார்ந்த நல்லா இருக்கு உங்களோட குரலை.
Thank you.
ஐயோ, எனக்கு சிப்பு வந்து.
வணக்கம் அக்கா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். புனித மலர்.
எங்கேருந்து வாரீங்க?
நான் மாத்தளையில இருந்து வரேன்.
மாத்தளையில. எப்படி தெரியும் இங்கே சோப்ஸ் நடக்குதுன்னு சொல்லி?
போஸ்டர் பார்த்தேன், அதை பார்த்து வந்தேன்.
ரைட், என்ன பாட்டு இங்கே பாட போறீங்க?
ஐயோ.
சரி, உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டாக வர பாட்டு உண்டு, எங்களுக்கு பாடி காட்டுங்க.
நாடகமாடிய பாடகன் ஓ, நீ இன்று நான் தொடும் காதலன் ஓ, நீ சொல்ல நான் மெல்ல மாறினேன், நன்றியை வாய்விட்டு கோரினேன். தேரழகும் சின்ன பேரழகும் உன்னை சேராதா உடன் வாராதா, மானழகும் கெண்டை மீனழகும் கண்கள் காட்டாதா இசை கோட்டாதா, பாலாடே இவன் மேலாட வண்ண நூலாடை நீயாகும். மலைக்கோயில் வாசலில் கார்த்திகை தீபம் மின்னுதே.
ஹை பிச் போகுதோ தெரியல.
வணக்கம் அக்கா.
ஆ படவா?
ஆ வணக்கம் அக்கா, உங்களோட பேர்?
ஆ வணக்கம். என் பேர் நிஷாந்தன் கிருதார்த்தனா.
எங்கேருந்து வரீங்க?
மன்னார்ல இருந்து.
எங்கே?
மன்னார் மன்னார்.
மன்னார்லேருந்து வரீங்க. இது எத்தனையாவது உங்களுக்கு செலெக்ஷன்? பாட்டு செலெக்ஷன் எத்தனை செலெக்ஷனுக்கு வாரீங்க? இப்போ வேறு வேறு இடத்துல
ஆ இல்லை, ஆல்ரெடி நான் ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருந்தபடியால் அங்கே செலக்டட்னு சொன்னாங்க.
வேறு இடங்களுக்கும் போயிருக்கீங்களா?
ஆ, சக்தி டிவியில் பாடியிருக்கிறேன்.
பாடி இருக்கீங்க.
ம்
இதான் முதலாவது சீ தமிழுக்கு.
இல்லை, முதல் தரம் ட்ரை பண்ணி பட் அது எனக்கு கிடைக்கல. வெயிட் பண்ண சொல்லிட்டு தென் அப்படியே முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ ம் இதே எஃப்னால் நடந்த அஹ், இது ஒரு விஷயம்.
அது உங்க டில்கோல் நடந்த ஓடிஷனுக்கா? டில்கோல் நடந்த ஓடிஷன் அங்கே வந்தீங்களா?
சரி, உங்களுக்கு பிடிச்ச பாட்டுன்னு படிச்சு காட்டுவாங்க.
கிட்ட வரும் நேரத்துல எட்டி போற தூரத்துல நீருக்கா உள்ளுக்குள்ள உன்னை விட்டு போவதில்ல. உலகத்தில் எங்கோ மூலையில இருக்கிற இரண்டு காட்டுக்குள்ள இரு சிறு உசுறு துடிக்கிறது. நெசமா யாருக்கும் தெரியாது. சாட்சி சொல்லும் இந்த காடறியும், காட்டுல வீசிடும் காத்தறியும், வழி நடுக காட்டுமல்லி யாரும் அத பார்க்கலையே. எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள, வருமா வருமா வீட்டுக்குள்ள. காடே மணக்குது வாசத்துல, என்னோட கலக்குது நேசத்துல. வழி நடுக காட்டுமல்லி.
சூப்பர். நன்றி, வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Thank you.
வணக்கம் அக்கா, உங்களோட பேர்?
வணக்கம். எனது பெயர் சிவகுமார் விதுஷிகா.
எங்கேருந்து வரீங்க?
நான் ஹெட்டன்லேருந்து வரேன். ஹட்டன் மஸ்கெலியா.
இது எத்தனை உங்களுக்கு பாட்டு செலெக்ஷனுக்கு போயிருக்கீங்க? எங்கெங்க போயிருக்கீங்க?
நான் வந்து இது வந்து என்னோட எங்கள் நம்ம நாட்டில் வந்து சக்தி கிரவுண்ட் ஒன்று இருந்துச்சு. நான் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி என்னோட சில பல காரணங்களால இடையில வந்துட்டேன். என்னோட இந்த சரிகமபா வந்து என்னோட ஏழு வருஷ கனவு, சரியா? சரிகமபா வந்து டெய்லி பார்ப்பேன், மிஸ் பண்ணாமல் பார்த்துப்பேன். இந்த ஸ்டேஜில் என்றைக்காவது நம்ம பாட மாட்டோமான்னு ஏங்கியிருக்கேன். இப்போ அதுக்காக ஒரு முதல் அடி தான் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக செலக்ட் ஆகவே நம்பிக்கை இருக்குது.
நீங்கள் ஒரு பாட்டு படிக்க முடியுமா?
கண்டிப்பாக. என் வானமெங்கும் பௌர்ணமி, இது என்ன மாயமோ, என் காதலா உன் காதலால் நான் காணும் கோலமோ, என் வாழ்க்கை என்னும் கோப்பையில் இது என்ன வானமோ, பருகாமலே ருசியேறுதே இது என்ன ஜாலமோ, பசி என்பதே ருசி அல்லவா அது என்று தீருமோ, இதோ இதோ என் பல்லவி எப்போது கீதமாகுமோ, இவள் உந்தன் சரணம் என்றால் அப்போது வேதமாகுமோ, இதோ இதோ என் பல்லவி.
நன்றி. அஹ் வெற்றி பெற எங்களோட வாழ்த்துக்கள்.
Thank you.
வணக்கம் அக்கா, எங்கேருந்து வரீங்க?
வணக்கம். ஹட்டன்.
கட்டணிலேருந்து வரீங்க. நீங்கள் பாட்டு செலெக்ஷனுக்காண்டி எத்தனை இடங்கள் போயிருக்கிறீங்க?
அப்படி எங்கேயும் போனதில்லை, அப்படி எங்கேயும் போனதில்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
வேறு எங்கேயும் செலெக்ஷனுக்கு போயிருக்கீங்களா? வேறு எங்கே இடங்களுக்கு?
இல்லை, எங்கேயுமே போகல, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் முதல் தரம் பாருங்க. பாட்டு படிக்க முடியுமா?
என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் எழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம், நான் மெய் மறந்து மாற ஓர் வார்த்தை இல்லை கூற, எதுவோ மோகம். என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் எழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம்.
ஓகே, நன்றி. வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Thank you.
வணக்கம், எங்கேருந்து வாரீங்க?
அரியாலையிலிருந்து அரி அரியாலை.
கட்டணம். இப்படி வேறு இடங்கள் நீங்கள் பாட்டு செலெக்ஷனுக்கு போயிருக்கிறீங்களா?
இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
சரிங்கப்பா.
மனதோடு பேச மார்கழி வாடை மெதுவாக வீச தேகம் பூத்ததே, மோகம் வந்ததோ மோகம் வந்ததும் மௌனம் வந்ததோ, நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது,
மாலையில் யாருதான் காதல் தேவன் என்று காற்றும் கூற வரட்டும் வாசல் தேடி இன்று காவல் மீற வளையல் ஓசை ராகமாக இசைத்தேன் வாழ்த்து பாடலை. ஒரு நாள் வண்ண மாலை சூட வளர்த்தேன் ஆசை காதலை. நெஞ்சமே பாட்டெழுது, அதில் நாயகன் பேரெழுது. மாலையில் யாரோ மெதுவாக பேச.
வணக்கம், சொல்லுங்க.
எங்கேருந்து வரீங்க?
நான் ட்ரிங்கோலேருந்து வாரேன்.
இது எத்தனை அது உங்களுக்கு செலெக்ஷன்?
இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஆடிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன்.
படிக்கிறீங்களா இல்லை ஒர்க் ஏதாவது பண்ணுறீங்களா?
நான் படிக்கிறேன்.
படிக்கிறீங்க.
ஆ.
எங்க படிக்கிறீங்க?
நான் வந்து பிறந்து வளர்ந்தது குவைத்தில். ஸோ இப்போ நான் வந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து ஒன் இயர் ஆகுது. ஸோ இப்போ ஆன்லைனில் படிக்கிறேன்.
ஒரு பாட்டு படிச்சு காட்ட முடியுமா?
கீதங்கள் சிந்தும் கண்கள் மூடுதே, பாதங்கள் வண்ணப் பண்கள் பாடுதே, மோகங்கள் இன்னும் கண்ணன் தேரிலே, தாகங்கள் இன்பக் கல்லில் ஊறுதே. காதலேனும் ஓ காதலேனும் கூட்டுக்குள்ளே ஆசை கோயில் கொஞ்சதம்மா, இவள் வண்ணம் கோடி சின்னம் தேடி இன்னும் தோழல் கண்ணம் கூட சொந்தம் பாடி சொந்தம் தேடி சொர்க்கங்கள் மலர்ந்ததோ. கண்ணன் வந்து பாடுகின்றான் காலமெல்லாம், கண்ணில் என்ன கோபம் என்றான் காதல் சொன்னான். காற்றின் குழலோசை பேசும் பூமேடை மேலே கண்ணன் வந்து பாடுகின்றான் காலமெல்லாம், கண்ணில் என்ன கோபம் என்றான் காதல் சொன்னான்.
நன்றி, வெற்றியுடைய வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay. நீங்க ஒர்க் பண்றீங்களா படிக்கிறீங்களா இந்த மாதிரி? எங்க படிக்கிறீங்க இந்த மாதிரி?
நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் குவைத்தில். ஸோ இப்போ தான் நான் வந்தேன்.
ஆ
இன்னும் முடியல.
ஆ ஓகே, நன்றி. நீங்கள் நல்லா தான் பாடுறீங்க. நீங்களும் என்ன ஆடிஷன் போகக்கூடாது இன்றைக்கு? வேணாம். ஓகே.